தயவு. சுத்த சன்மார்க்க கொடி உண்மை விளக்கம். வள்ளல் பெருமான் அன்று ஆற்றிய பேருபதேசத்தில் ஒன்று, நமது நாபி தொடங்கி புருவ மத்தியீராக ஒடி நாடி செல்கின்றது. விளக்கம்: நாடி என்பது உயிராற்றலின் திரட்சி. இந்த உடம்புக்கு உள்ளிருக்கும் சூக்கும உயிர் வடிவில் 6 இடங்களில் குவிக்கப்பட்டு உள்ளது. அது மூலாதாரம், முதுகெலும்பு தொடர் கீழ்ப்பகுதி, 2 சுவாதிஷ்டானம் தொப்புள் அல்லது நாபி, 3 மணிபூரகம் வயிற்றுப்பகுதி, 4 அநாகதம் இதயஸ்தானம், 5 கழுத்து பகுதி சுழுத்தி கழுத்து பகுதி, 6 ஆக்கினை புருவமதி. ஆக 6 இடங்களில் குவிக்கப்பட்டுள்ள இந்த உயிர் சக்திகளால் அந்தந்த இடங்களில் உள்ள முக்கிய உடல் உறுப்புகளின் இயக்கம் சீராக நடைபெறுகிறது. இதில் புருவமத்தி வரை உயிர் சக்தி காரியப்படுகின்றது. ஆக்கினை அதாவது ஆஞ்சாபீடத்தில் உள்ள சக்தி மிகவும் முக்கியமானது. அதாவது நமது மனதை சதா காலமும் எண்ண அலைகளாகவே இயக்கத்தில் வைத்து கொண்டிருக்கும் அநாகத பீடத்தில் இருந்து மீட்டு கண்டத்துக்கு மேலே, அதாவது வள்ளல் பெருமான் சுத்த சன்மார்க்கம் அனுபவம் கண்டத்துக்கு மேல் என்பார். கண்டத்துக்கு மேலே புருவ மத்தியில் ஓர்மையோடு நினைப்பு மறப்பு அற்ற சுத்த நிலையில் பழக்க பழக்கத்தான் நாம் புலைதேக உணர்வு, மனோகரண உணர்வு, அனித்திய ஜீவ உணர்வு நிலைகளை கடந்து தத்துவ நிலைகளை கடந்து செல்ல முடியும். ஆக புருவ மத்திய நாட்டத்தை இடைவிடாது செய்யும் பழக்கத்தால் மனம் அதிசூக்கும நிலை அடைகின்றது. அதில் எண்ண அலைகளின் தாக்கம் இராது. அப்போது மனத்தின் அதீத நிலையாகிய ஏழாவது நிராதார அருள் உணர்வு நிலைக்கு மாற்றம் பெறுகின்றது திருவருட் செயலால். அதாவது மனம் சிற்றவை அறிவாக்கிருதி செய்யப்படுகிறது. இந்த அருள் உணர்வு நிலையை எப்படி வர்ணிப்பது? முடியவே முடியாது. அது மிக மிக நுண்ணிய அருள் நிலை ஆகும். அது கடவுளின் அருளறிவு ஆகிய தனிப்பெரும் கருணையே ஆகவே விளங்கும். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே என்பார் மணிவாசக பெருமான். அதனால்தான் வள்ளல் பெருமான் இந்த புருவ மத்திக்கு நாடிக்கு உட்புறமாக தலைநடுவில் ஒரு ஜவ்வு தொங்குகின்றது என்கின்றார். இதன் விளக்கம் அடுத்ததாக தொடர்ச்சி காணலாம். தயவு. ஜவ்வு தொங்குகிறது என்றால் என்ன? விளக்கம்: அந்த நிராதார நிலையில் விளங்கும் கடவுள் மெய்ஞானம் எனும் தனிப்பெரும் கருணையை பற்றி சொல்லும்போது வள்ளல் பெருமான் ஜவ்வு என்கின்றார். இதுதான் மனிதனின் அகவடிவமாகிய இருக்கின்றது. தனிப்பெருங்கருணையாகிய அருள் மெய்ஞான உணர்வையே ஜவ்வு என்று கூறியுள்ளார். இதன் மேல் பகுதி என்பது தனிப்பெருங்கருணை, அதாவது மஞ்சள் நிற அடையாள குறியீடு. இந்த அருளுணர்வு கொண்டு 3 கால் ஆகிய முக்கால் ஆகிய 3.